ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியான குழம்பு வந்து ஸ்பெஷல் குழம்பு என்னன்னா முட்டை பணியார குழம்பு. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து காலிஃப்ளவரும் broccoli யும் போட்டு நான் வடை சுட போகிறேன். அதுதான் இன்றைக்கு ஸ்பெஷலு. அதை தான் இந்த வீடியோலையும் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முட்டை குழம்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு குழம்பு தாளிச்சு விட்டுருவோம். இது தாளிச்சுட்டு கொதிக்கையில் தான் நம்ம பணியாரத்தை ஊற்ற முடியும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, பூ போட்டுக்குவோம். அப்புறம் நுணுக்கி வச்ச சோம்பு, இது ரெண்டு தான் தாளிப்பு. அடுத்தது வெங்காயம். நம்ம முட்டை குழம்பு மாதிரியே தான் அதை தாளிச்சு விட்டுட்டு அதுக்கு வந்து சில பேர் வந்து முட்டை குழம்புக்கு வந்து புளி ஊற்றி செய்வாங்க. நான் புளியெல்லாம் ஊற்ற மாட்டேன். மாதிரி இந்த குழம்பு மாதிரி வச்சு அதில் உடச்சி ஊற்றிடுவோம். குருமா தக்காளி குழம்பு மாதிரி வச்சு அதில் முட்டை உடச்சி ஊற்றுவோம். இந்த பணியாரம் மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். அது பணியாரம்னா என்ன, நம்ம நார்மலாக ஊற்றுற ஆம்லேட்டை வந்து இந்த குழி பணியார சட்டியில் ஊற்றி அதில் போட போகிறோம், அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ தக்காளி, இது வதங்கட்டும். இப்போ பணியாரம் ஊற்றுறதுக்கு ரெடி ஆயிடுவோம். நான் வெங்காயமும் பச்சை மிளகாயும் அரிஞ்சு வச்சுருக்கேன். இதில் வந்து மிளகுத்தூள் கொஞ்சம், அப்புறம் மஞ்சத்தூள் கொஞ்சம். இப்போ நான் ஒரு மூணு முட்டை ஊற்ற போகிறேன். அதுக்குண்டான உப்பு போட்டுக்குவோம். கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஏன்னா குழம்புல கொதிக்கும் போது அந்த உப்பு வந்து இது வந்துடும், கரெக்டாகிடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருவோம். இதை இப்போ முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். முட்டையை வந்து எப்போவுமே இப்படி டேரெக்டாக உடைக்காதீங்க, ஏன்னா அந்த தூள் வந்து அதில் விழுந்துடும். அதனால் நம்ம சைடில் உடச்சி அப்படி தான் ஊற்றணும்.
இது நல்லா பீட் பண்ணிக்கோ, செவந்துருக்கு. அவ்வளோதான். இப்போ வந்து இந்த குழிப்பணியார சட்டியில் நம்ம ஒன்று ஒன்றா ஊற்றி எடுக்க வேண்டியதுதான். இப்போ நல்லா தக்காளி வதங்கிடுச்சு. நம்ம தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிடுவோம். வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக மல்லித்தூள் போட்டால் போதும். இப்போ மிளகாத்தூள், உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். நம்ம வந்து அது பணியாரத்தை ஒன்று ஒன்றா ஊற்றி எடுத்துருவோம். ஏன்னா இது கொதிச்சுட்டு இருக்கப்ப இதை எடுத்து இதில் போடணும். அதுக்கு தான் வந்து நல்லா ஒவ்வொரு குழியில் எண்ணெய் ஊற்றிடும். இது நான்ஸ்டிக் தான், அதனால் கொஞ்சமாக தான் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லா ஹீட் ஆயிடுச்சா? எல்லாத்துலேயும் நம்ம ஊற்றி விட்ருவோம். அது இது மொத்தம் பன்னெண்டு குழி இருக்குது, எல்லாத்துலேயும் ஊற்றிடுறேன். கரெக்டாக இருக்குது. மூணு முட்டை எல்லாத்துக்கும் செட் ஆயிடுச்சு. சுற்றி ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதும், நான்ஸ்டிக் தானே.
க்ளோஸ் பண்ண. இப்போ இது ஒன்று ஒன்றா திருப்பிடலாம். நான்ஸ்டிக்குங்கிறதுனால உடனே ஒட்டாமல் வந்துடுது. கல்லில் இருந்தால் இன்னும் வாசமாக இருக்கும் அந்த முட்டை. எதுவுமே கல் பணியார சட்டி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் கேஸ் அது ரொம்ப ஆகும். இப்போ இது எல்லாத்தையும் திருப்பியாச்சு. இதை எடுத்து இன்னும் கொஞ்சம் வெந்தோடனே நம்ம எல்லாம் குழம்புல போட்டுற வேண்டியதுதான். இப்போ நல்லா குழம்பும் கொதிச்சிருச்சு. நம்ம இந்த பணியாரமும் ரெடி. ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்தீங்களா இந்த மாதிரி எடுத்து இதை போட்டுற வேண்டியதுதான். எல்லா பணியாரத்தையும் போட்டாச்சு. நல்லா இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும், ரொம்ப கொதிக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிக்கணும். அப்போ தான் இந்த குருமாவோட டேஸ்ட் எல்லாம் இதில் ஏறும். பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க குழம்பு, நல்லா இருக்குது பால் பாலா. நல்லா குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷத்தில் அதை ஆஃப் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வடை சுடவும் ரெடி பண்ணிடலாம். இப்போ காலிஃப்ளவரையும் நான் broccoli யும் வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கடலப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுட்டேன். இது எல்லாத்தையும் போட்டு மிக்சியில் குறை குறைன்னு அரைச்சிட்டு வரணும். கடலப்பருப்பு சும்மா ஒரு பைண்டிங்காக தான், கொஞ்சமாக போட்டால் போதும். broccoli லாம் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதை பாப்பாவுக்கும் பையனுக்கும் எப்படி கொடுக்குறதுனே எனக்கு தெரியல. சரி, எதாக இருந்தாலும் இதுமாரி அவங்க சாப்பிட்றதுல நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா சேர்த்தோம்னா தெரியாது. அதுக்காக இப்படி பழகுனது தான் அதெல்லாம். கேரட்டு கேரட் வந்து கொஞ்சம் போட்டோம்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் இனிப்பாக நல்லாயிருக்கும். கேரட்டையும் போட்டுக்கிறேன். இது மாதிரி குறை குறைன்னு ஒன்று பண்ணணும், ரொம்ப மாவாக நொய்க்கிடக்கூடாது. அப்புறம் வந்து broccoli, cauliflower.
ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு வந்துடுறேன். நல்லா இந்த மாதிரி கொர கொரன்னு பாருங்க, அந்த காலிஃப்ளவரும் broccoli தெரியவே இல்லை பாருங்க, நல்லா கொர கொரன்னு இந்த மாதிரி மசிச்சுக்கணும். இப்போ இதில் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து அரிஞ்சு வச்சுருக்கேன், அது போட்டுக்குவோம். அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் உப்பு போட்டுக்குவோம் இதுக்கு. அப்புறம் மிளகாத்தூள். நான் ஏற்கனவே பச்சை மிளகா போட்டிருக்கேன், அதனால் ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓகே, இப்போ பெருங்காயம், இப்போ நுணுக்குன சோம்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். நான் கொத்தமல்லி தழை போடுவேன், அது வந்து பாப்பா வந்து எடுத்து எடுத்து வைப்பா, அதனால் நான் கொத்தமல்லி தழை போடல. கருவேப்பிலையுமே வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டிருக்கேன், அதை எடுத்து வச்சிருவா. இதில் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும். ரெண்டுமே இருக்குது, ஆனால் ரெண்டுமே போட முடியாது பாப்பாக்காக. அவ்வளோதான். இப்போ நம்ம இதை ஒன்று ஒன்றா வடையை சுட்டு எடுத்துருவோம். அவ்வளோதான். வடை சுடுறதுக்கு எண்ணெய் போட்டாச்சு, அது ஹீட் ஆகங்காட்டியும் வடையை தட்டிட வேண்டியதுதான். இது வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக ப்ரெஸ் பண்ணக்கூடாது, சும்மா ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ஏன்னா இதில் இருக்க பூலாம் விரிஞ்சிரும், அதுக்காக தான். இது சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், சும்மா ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் ரசமும் வச்சுருக்கேன், அதுக்காக தான் வந்து இது ஒரு சைட் டிஷ்ஷாகவும் ஆச்சு, ஸ்நாக்ஸ் சாப்பிட்ட மாதிரி ஆச்சு. இதில் கொஞ்சம் மாவு எடுத்து வச்சுருவேன், ஈவினிங் தான் போடுவேன், ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவோம். இப்போதைக்கு சாப்பிட்றத விட கொஞ்சம் சுட்டு எடுத்துக்குவோம்.
அம்மா, இது ஸ்கூலுக்கு தைச்சு தெரியாமா?
அதான் அன்றைக்கி எடுத்துகிட்டு போனீங்க, நல்லா இருந்துச்சா? நல்லா இருந்துச்சா? அது பிடிக்குமா உனக்கு இந்த வடை? ஓகே ஓகே, யூனிஃபார்ம் கழட்டிட்டு வாப்பா, போப்பா. ஒன்று ஒன்றா திருப்பிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு, அதான் போட்டோன்னே அது ஒன்று செவந்திருக்கு. லோ ஃப்ளேமில் தான் எடுக்கணும், அப்போ தான் நல்லா வேகணும்.
ஓகே, வடை வெந்துருச்சு, எடுத்துடலாம். என்ன எடுப்போம், பார்க்கவே இவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. இது ரசத்துக்கு சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வடை ரெடி, சாப்பிட்லாமா? பாப்பா வா சாப்பிட வா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வடைக்கு வந்து டேஸ்ட்டுக்கு ரெடியாக நிற்கிறா. வடை சாப்பிடு, வடை சாப்பிடு, எடுத்துக்க எடுத்துக்க. ம் ஓகே. இங்கே பார்த்தீங்களா முட்டை பணியாரம். இது பிடிக்குமாப்பா உனக்கு? இரு, அதை சாப்பிட்டு சாப்பிடு. ஃபஸ்ட்டு பணியாரத்தை மட்டும் சாப்பிடுவோம்.
அழகு.
கிட்ட கட்டுங்க. இந்த குழம்புலாம் அந்த முட்டையில் ஊறி நல்லா இருக்கும், ஜூஸியாக இருக்கும்.
பா. இலக்கு.
பணியாரம் சாப்பிட்டு பாருந்தா, சாப்பிட்டு பாரு பணியாரம்.
மேமா.
அப்போ வெயிட் பண்ணு, நான் அம்மா மம்மு சாப்பிட்றேன். நானும் வடை சாப்பிட்றேன். வடையை பாருங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். ஏன்னா பூ தானே இது, மொறு மொறுலாம் இருக்காது, கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். ம் நல்லா இருக்கும். என்ன எப்படி இருக்கும்?
இலக்கு.
ம் நல்லா சாதத்தோடு சாப்பிட்டு பண்ணால் சூப்பராக இருக்கும்.
இலக்கு.
ம் கண்டிப்பாக இது மாதிரி பணியாரம் மாதிரி ஊற்றி செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கும்.
வலிக்குது.
பச்சை மிளகா சாப்பிட்டியா? பச்சை மிளகா சாப்பிட்டாப்புல இருக்கு. இந்த சோ சாதம் வச்சுக்கோ, அது காரத்தை கம்மி பண்ணிடும். இப்போ சாதம்
இலக்கு. இலக்கு.
வடை நல்லா காம். ஓகே, வடை சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த குழம்புக்கு நான் இந்த வடை சுடுவேன் எப்போதுமே. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாம்பாருக்கு நல்லாயிருக்கும், புளிக்குழம்புக்கு நல்லாயிருக்கும், ரசத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும்.
பா.
ம் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு போவா, அவளுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. கேரட் வடை இந்த மாதிரி வடையெல்லாம் சுட்டு தருவேன், சூப்பராக இருக்கும் அவளுக்கு. ஓகே, சாப்பிடுவோமா?
தேங்காய் வச்சு.
வீடியோ முடிச்சுக்கலாமா? ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதை முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சொல்லு,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டன் பண்ணுங்க.
மறக்காமல் இந்த வடையும் செஞ்சு பாருங்க, இந்த பணியாரத்தையும் செஞ்சு பாருங்க,
இந்த குழம்பு செய்ய பாருங்க.
இந்த குழம்பும் செஞ்சு பாருங்க, சூப்பராக இருக்கு. பாய்.